நான் இன்று காலையில் இன்னார் முகத்தில் முதலில் விழித்தேன், அதனால் தான் எதுவும் இன்று சரியாக விளங்கவில்லை என்று சிலர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதுபோன்ற நம்பிக்கையில் ஏதாவது பொருள் இருக்கின்றதா என்று இன்று பார்ப்போம். கிருஷ்ண தேவராயர் ஒரு நாள் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் அரண்மனை நந்தவனத்தில் உலாவ சென்றார். பக்கத்து நாட்டு மன்னன் இவர் மேல் போர் தொடுக்க திட்டம் தீட்டியிருந்தான். எனவே மிகவும் யோசனையுடன் நந்தவனத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது தன்னை பார்த்துவிட்டு யாரோ அவசரமாக ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டதை பார்த்தார். இதை கவனித்த கிருஷ்ண தேவராயர் யாரது என்று சத்தமாக கேட்டார். உடனே மரத்தின் மறைவிலிருந்து அரண்மனை சலவை தொழிலாளி தயங்கி தயங்கி வெளிவந்தார். ஓ, காலம் காத்தால உன்முகத்துல விழிச்சிட்டேனே, இன்னைக்கு எனக்கு என்ன ஆக போகுதோ என்று உறுமியவாறு அரண்மனைக்கு கலவரமாக திரும்பினார். அன்று காலை உணவு சாப்பிட்டவுடன் அவருக்கு வயிறு வலி ஏற்பட்டது. அன்று நடந்த முக்கியமான மந்திரிகளின் ஆலோசனை கூட்டத்திலும் அவரால் சரியாக பங்கு கொள்ள முடியவில்லை. அவருடைய கோபம் சலவை தொழிலாளி மேல் திரும்பிற்று. இந்த மாதிரி மோசமான முகம் நம் நாட்டிலேயே இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த சலவை தொழிலாளிக்கு மரண தண்டனை கொடுக்கும்படி உத்தரவிட்டார். அந்த சலவை தொழிலாளி பதறிப்போய் தெனாலிராமனிடம் நடந்ததையெல்லாம் கூறினார். இது என்ன முட்டாள்தனம் என்று நினைத்து அரண்மனைக்கு சென்ற தெனாலிராமன் மன்னரை பார்த்தவுடனே துணியை எடுத்து முகத்தை மறைத்துக் கொண்டு சென்றார். உடனே மன்னர், என்ன முகத்தை மூடிக்கொண்டிருக்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு தெனாலிராமனோ, இல்லை, அபசகுனமான முகம் பார்க்கக்கூடாது என்றுதான் நான் முகத்தை மறைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னார். இங்கே எங்கே அபசகுனமான முகம் இருக்கின்றது என்று கேட்டார் மன்னர். இல்லை, ஒரு சலவை தொழிலாளியை பார்த்ததால் உங்களுக்கு வயிற்று வலி வந்துவிட்டது. அவருக்கோ உங்கள் முகம் பார்த்ததால் உயிரே போகப் போகின்றது. எது பெரிய அபசகுனமான முகம் பாருங்கள், அதனால் தான் நான் முகத்தை மறைத்துக் கொண்டு போகின்றேன் என்று சொன்னார். நம் வாழ்க்கையில் நம்மால் எவற்றையெல்லாம் நன்றாக நடத்தி கொள்ள தெரியவில்லையோ அதற்கு எல்லாமே இன்னொருவர் மேல் பழி போட வேண்டும் என்னும் ஆசை நமக்கு இருக்கின்றது. நம் முகம் மிகவும் மங்களகரமானதாக இருந்தால் காலையில் எழுந்தவுடன் முதல் முதலில் நம் முகத்தை கண்ணாடியில் பார்த்துக் கொள்ளலாமே. இந்த மாதிரி முட்டாள்தனத்தை விட்டுவிட்டு நம் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மை தீமை இரண்டுக்குமே நாம் தான் முழுமையான பொறுப்பு என்பதை பார்த்துக் கொள்ளலாமே. நமக்கு நடந்த தவறுக்கு பிறர் மேல் பழி போட நினைப்பது மிகவும் மோசமான ஒரு மனநிலை. இந்த மனநிலை தாண்டி வந்தால்தான் ஒவ்வொரு தனி மனிதனும் சமூகமும் முன்னேற்றமாக போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.